இப்போ ரீசெண்டாக திருவண்ணாமலையில ஒரு பிரச்சனை போச்சு, இப்போ திருப்பரங்குன்றத்துலயும் ஒரு இஷ்யூ. என்னதான் ட்ரை பண்றாங்க bjp?
bjp மட்டும் ட்ரை பண்ணல. இப்போ பிரச்சனை என்னன்னா, யார் சைட் தப்பு? இதில் இரண்டு கட்சிகள் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பண்ணுறாங்க. இதில் நம்ம bjpயை மட்டுமே வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப யாருக்கு லாபகரமாக இது போய் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளையாட்டு நடந்துட்டு இருக்கோம், நடத்தப்பட்டுட்டு இருக்கோம், அவங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் போய் சேர்ந்துரும் நல்ல விதத்தில். டிஎம்கே தமிழ் மொழிக்கான உரிமை போராட்டம், மொழி மொழி மொழின்னு சொல்லிட்டு அதன் மூலியமாக வந்தவங்க நம்ம இந்தியன் ஃப்ளாக் மாதிரியே இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஃப்ளாக்கை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டு சமுதாயத்தில் ஒரு சமநிலை இல்லை, நம்ம மொழிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு, பண்ணையார்கள் கட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு புரட்சி எழுச்சியின் மூலியமாக வந்து திமுகவை தேர்ந்தெடுக்கிறாங்க. எதுக்கு இன்னைக்கு திமுக தேவை தமிழ்நாட்டுக்கு? தேவையே இல்லை. முழுக்க முழுக்க bjpக்கு எதிராக ஒரு களம் கண்டு நாங்கள் சிறுபான்மையின் காவலர்கள், இங்கே சங்கிகள் வந்து மதக்கலவரத்தை பண்ண முயற்சி செய்கிறாங்க. நேரம் அவங்களுடைய இருப்பும் காட்டியிருக்க வேண்டிய இந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா தவெக வாயை திறக்காமல் இருக்கிறது, பெருசாக எதுவுமே இதை பற்றி ரியாக்டே பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோதான் அவங்களுக்கு அரசியல் தெரியும். இந்த 21st சென்ச்சுரியில் ஒரு பெரிய ஒரு பொய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுக வந்து சொன்ன இஸ்லாமியர்கள் காவலர் அப்படிங்கிற பொய் தான். ஆனால் திமுக மட்டும்தான் கரெக்டாக அவங்களை எப்போ எடுத்து ஒரு கேம் விளையாடணுமோ விளையாடிப்பாங்க, எப்போ அவங்களுக்கு தேவையில்லையோ ஒழிச்சு வச்சுருவாங்க. இந்த விஷயத்தில் ஒரு கரெக்டான ஸ்டாண்ட் யாராவது எடுத்து ரெண்டு பேர் தரப்புல இருந்தும் வெறுப்பை சம்பாரிச்சுப்போம் அப்படின்னா கூட உண்மையை தான் பேசுவேன். மக்களுக்கான அரசியல் இங்கே இருக்கிற நம்ம தமிழர் அப்படின்னு பார்த்து இங்கே இருக்கிற அமைதியை நிலைநாட்டணும், அது உடஞ்சிடக்கூடாதுன்னு பேசின ஒரே அரசியல் கட்சி தலைவர் seeman மட்டும்தான். பவன் கல்யாணுக்கு என்ன பிரச்சனை? திருவண்ணாமலைக்கே அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில் நாங்கள் வந்து திருப்பதிக்கு பேசலாமா? திருப்பதி கோயிலில் இருக்க பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசலாமா?
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யூடியூபர் varun ப்ரோ இருக்காரு, அவர் கூட பேசுவோம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கேன் அப்படின்ற விஷயமே சொல்ல முடியாத அளவுக்கு தான் சொல்கிறோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக திருவண்ணாமலையில் ஒரு பிரச்சனை போச்சு, இப்போ திருப்பரங்குன்றத்துலேயும் ஒரு இஷ்யூ. என்னதான் ட்ரை பண்ணுறாங்க bjp?
bjp மட்டும் ட்ரை பண்ணல. இப்போ பிரச்சனை என்னென்னா, யார் சைட் தப்பு? இந்துக்கள் தரப்பு நம்ம ஒரு நியாயம் பேசணுமா, முஸ்லீம் தரப்பு நியாயம் பேசணுமா? அந்த பதில் சொல்கிறதுக்கோ இல்லை அந்த மாதிரியான ஒரு காணொலியோ இது இல்லை.
ம்
இங்கே இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு அரசியல் இருக்குல்ல, அதை பற்றி எனக்கு ஒரு கருத்து இருக்குது அப்படிங்கிறனால அதை பற்றி மட்டுமே நான் இங்கே பேசுறதுக்கு வந்திருக்கேன். இதில் இரண்டு கட்சிகள் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியலை பண்ணுறாங்க. இதில் நம்ம bjpயை மட்டுமே வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப யாருக்கு லாபகரமாக இது போய் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளையாட்டு நடந்துட்டு இருக்கோம், நடத்தப்பட்டுட்டு இருக்கோ, அவங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் போய் சேர்ந்துரும் நல்ல விதத்தில்.
ம்
டிஎம்கே ஸோ bjp வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்கு தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும், அதற்கு எந்தெந்த முயற்சியும் எடுத்து பார்த்தாச்சு.
ம்
ரத யாத்திரை வந்தாங்க, புதுசாக ஒரு லீடரை போட்டாங்க, இன்டர்நெட்டில் கட்சி ஃபேமஸ் ஆகுது, ஆனால் வந்து களத்தில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. ஒரு பேரசைட் மாதிரி அதிமுகவோட முதுகில் சவாரி செஞ்சு ஒரு 4.5 வருஷம் அவங்கள மூலியமாக வந்து தமிழ்நாட்டில் தங்களோட காரியத்தை வந்து சாதிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் இப்போது இந்த தேர்தலில் எப்படியாவது அதிமுக கூட்டணி கூட சேர்ந்து வெற்றி பெற்று அதற்கப்புறம் என்னென்ன வேலைகள் சித்து விளையாட்டுகள்லாம் பண்ண போகிறாங்கன்ற பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ம்
இருந்தாலும் அவங்களுடைய எழுச்சி இங்கே இருக்குன்னு காட்டுறதுக்காக, ஏன்னா இப்போ அவங்களுக்கு பீகார் தேர்தல் முடிஞ்சிச்சு, முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களோட விளையாட்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் திருப்பரங்குன்றம் பிரச்சனை அப்படிங்கிறத வரதை பார்த்துட்டு bjp இதை கேபிட்டலைஸ் பண்ணி தங்களுடைய இருப்பு, தங்களுடைய தேவை இந்த மண்ணுக்கு இருக்குது அப்படிங்கிறத காட்டி, நம்பர்ஸில் பெரும்பான்மையாக எல்லாருமே இந்துக்கள் தான் இருக்காங்க நம்பர்ஸில்.
ம்
அப்படி இருக்கிற இந்துக்களும் நார்த்தில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்ணால் ஓட்டு போடுற மாதிரி இங்கே போட்டுற மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் ரேஷனல் திங்கிங்.
மாட்டாங்க.
அவன் ஹிந்துவோ கிறிஸ்டியனோ முஸ்லீமோ தமிழ்நாட்டில் இருந்தானா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனல் ஹார்மனி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே நல்லிணக்கத்தில் வாழ்கிறதுக்கு பழகிருக்கவங்க, ரொம்ப மெச்சூர்டான பீப்புள் இந்த விதத்தில். அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரலாக இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களை தங்கள் பக்கம் திருப்பி, அதாவது bjp யோட தேவை இருக்குது, உங்களுடைய கோவில் உரிமைகள்லாம் பறி போகுது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, திமுக நம்மளோட நம்பிக்கைக்கு எதிராக வந்து செயல்படுது, அதனால் உங்களை காக்க வந்து ஒரே காவலர்கள் நாங்கள் தான் அப்படிங்கிற ஒரு நெரட்டிவை bjp செட் பண்ணுறாங்க.
ம் செட் பண்றாங்க.
இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்து விட்டதே, பிள்ளையை கிள்ளி விட்டதே போன வருஷம் பார்த்திங்கன்னா திமுக தரப்புல இருந்து நவாஸ்கனி போய், அது உங்களுக்கு தெரியும் போன வருஷம் நடந்தது.
ம்
போன வருஷம் அந்த பிரச்சனை வந்து ரொம்ப உச்சத்துக்கு போய் நல்ல வேலை கடவுள் புண்ணியத்தில் அடங்கி திருப்பியும் இது வந்து ரீஸ்டார்ட் ஆயிருக்கு. இது ஆரம்ப புள்ளியே வந்து இதுக்கு திமுக தான் வந்து காரணம்.
ம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு 50கள் 60களில் இருந்த மாதிரி வந்து ஹிந்தி திணிப்பு, தமிழ் மொழிக்கான உரிமை போராட்டம், மொழி மொழி மொழின்னு சொல்லிட்டு அதன் மூலியமாக வந்தவங்க நம்ம இந்தியன் ஃப்ளாக் மாதிரியே இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஃப்ளாகை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டு சமுதாயத்தில் வந்து சமநிலை இல்லை, மொழிக்கு நம்ம மொழிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு, பண்ணையார்கள் கட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு புரட்சி எழுச்சியின் மூலியமாக வந்து திமுகவை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்களுடைய தேவை அங்கே ஸ்டார்ட் ஆச்சு. அதற்கப்புறம் பல டிகேட்ஸ் அவங்க மூலியமாக கிளைத்து வந்த வந்து அதிமுகவும் பார்த்திங்கன்னா வந்து மாற்றி மாற்றி ஆண்டு இன்றைக்கி திராவிட கட்சிகள் அப்படிங்கிற ஒரு கட்சிகளுக்கு தேவை என்ன இருக்குது?
ம்
ஒரே ஒரு தேவை தான் இருக்குது. இந்தியா முழுக்க காங்கிரஸை காலி பண்ணிட்டு bjp ஒவ்வொரு மாநிலமாக வந்து பிடிச்சிட்டே வராங்க. அப்படி இருக்கிறப்ப மாநில கட்சிகள் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது bjp எதிர்க்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கவங்க நல்லதோ கெட்டதோ 2-3 கட்சிகள் தான். அதில் ஒன்று திமுக. எப்படி வந்து தீதி இருக்காங்களோ வெஸ்ட் பெங்காலில், அது மாதிரி இங்கே திமுகவும் அதிமுகவும் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இவங்களுக்கு இன்னைக்கான தேவை இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை.
ம்
எதுக்கு இன்னைக்கு திமுக தேவை தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு கேட்டால் வந்து தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நிறைய ஒரு ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்று, நாம் தமிழர் கட்சிக்கு அந்த 8% வாக்கு விழுந்தது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தாவேக்காக்கும் நிறைய பேர் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கு காரணமே திமுக அதிமுக மேலே இருக்க வெறுப்பும் சலிப்பும் தான்.
எக்ஸாக்ட்லி.
அப்படி இருக்கப்போ இவங்களோட தேவை அப்படிங்கிறது, இவங்களோட யூஎஸ்பி, இவங்களோட செல்லிங் பாயிண்ட் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட இவங்க கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டு மட்டும்தான் இருக்குது.
ம்
தங்களுடைய எதிரி அப்படின்னு இவ்வளோ நாள் வந்து இவங்க காட்டிட்டு களமாடிக்கிட்டு இருக்கிற bjp. ஸோ அந்த bjp வந்து இங்கே ஒரு மத கலவரத்தை தூண்டுது அப்படிங்கிறத காட்டிட்டா, ஆல்ரெடி அதிமுக bjp கூட கூட்டணியில் இருக்குது.
ம்
ஸோ சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து திமுக பக்கம் திரும்புகிற இந்த வேலையில் அப்போ வந்து கிடுக்குப்பிடி போடுற மாதிரி வரவர் தான் vijay. ஸோ விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான முஸ்லீம் வாக்குகளும் பெரும்பான்மையான கிறிஸ்தவ வாக்குகளும் போகிறதா வந்து இவங்க எடுத்த சர்வேல மட்டும் இல்லாமல் கள நிலவரத்திலே பல பேர்கிட்ட கேட்குறப்போ வந்து தெரியுது.
ம்
அப்படி இருக்கிறப்போ கொஞ்சம் கூட விடாமல் vijay பக்கம் அதை செதறவே விடாமல் முழுக்க முழுக்க bjpக்கு எதிராக ஒரு களம் கண்டு, நாங்கள் சிறுபான்மையின் காவலர்கள், இங்கே சங்கிகள் வந்து மத கலவரத்தை பண்ண முயற்சி செய்கிறாங்க, அதனால் bjp திருப்பியும் அதிமுக மூலியமாக உள்ள வரப்போகுது, இதை காக்க இருக்கிற ஒரே குலசாமி நாங்கள் தான், அதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, பாருங்கள் திருப்பரங்குன்றத்தில் உங்களோட உரிமைக்காக நாங்கள் நின்று 144 உத்தரவு போடுறது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலே போயிட்டு விளக்கேற்ற விடாமல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறப்போ வந்து உங்களுக்காக நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லிட்டு ஃபுல்ஸாக கன்சாலிடேட் பண்ண பார்க்குறாங்க.
ம் ம்
ஸோ இது வந்து ஒரு டியூவலாக மாறி திமுகவும் bjpயும் தமிழக மக்களை வச்சு இங்கே இருக்கிற ஒரு அமைதியை சீர்கெடுத்து இங்கே இருக்கிற ஒரு கம்யூனல் ஹார்மனின்னு சொல்கிற சகோதரத்துவம் அதை வந்து உடைத்து தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக அறுவடை பண்ணுறதுக்காக நடத்தப்படுற அரசியல் விளையாட்டு தான் இது. ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி பார்க்கணும். நிறைய பேர் சொல்லிப்பாங்க, சிக்கந்தர் மலை எப்போ வந்துச்சு, திருப்பரங்குன்றம் என்ன இருந்துச்சு, அங்கே இந்த விளக்கு தூணா, அதுக்குள்ளே அதை பற்றி நான் பேசுறதுக்கு வரல. இங்கே இதை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதை பார்த்துட்டு சும்மா போக மாட்டாங்க. எல்லா காலகட்டத்திலும் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் வச்சு அரசியல் தான் பண்ணுவாங்க. ஆனால் ஏற்கனவே ஒரு கலவர பூமியாக இருந்த குஜராத்தாக இருக்கலாம், இல்லை நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து முஸ்லீம்கள் அந்த பர்சேஷன் சொல்லுவாங்க, பர்சிக்யூஷன் சொல்லிட்டு அவங்களுக்கு நடத்தப்படுற தாக்குதலாக இருக்கலாம், சிறுபான்மையினர் மேலே அவங்களுக்கு கட்டவிழ்த்துப்படுற பயங்கரவாதமாக இருக்கலாம்.
ம்
இங்கே அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் புதுசாக இங்கே ஒன்று உருவாக்கி அதன் மூலியமாக குளிர்காய பார்க்குறது இந்த திமுகவும் பாஜகவும் தான் என்னுடைய பார்வை.
சார், இப்போ நீங்கள் பேசினப்பவே சொன்னீங்க, ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு கிறிஸ்துவ ஓட்டு அண்ட் முஸ்லீம் ஓட்டு வந்துட்டு vijay அவர்களுக்கு போகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்கு அப்படின்றது.
வாய்ப்பு இருக்குது.
vijay அவர்கள் கடைசியாக பேசினப்போ சொன்னது என்னன்னா, இது மதுரை மேற்குல vijay, மதுரை கிழக்குல vijay, திருப்பரங்குன்றம் vijay அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல இவ்வளோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது அப்படின்றப்ப அப்போ அவரை வந்து வாய்ஸ் அவுட் கொடுத்துருக்கணும்ல, ஏன் பயப்படுறாரு? இப்போ வரைக்கும் எதுவும் பேசவே இல்லை. இது எப்படி எடுத்துக்க?
நீங்கள் இப்போ ஒரு சில பேர்லாம் ரொம்ப தூரத்தில் பார்த்து நீங்கள் ஒரு இமேஜ் வளர்த்து வச்சுருப்பீங்க. அவங்கள கிட்ட போயிட்டு நெருங்கி பழகுறப்போ பேசுகிறப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது நம்ம ஏதோ நினச்சிட்டு இருந்தோம், நம்ம கொஞ்சம் தூரமாகவே இருந்திருக்கலாமே, இவ்வளோதானா இவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை அது உடஞ்சிரும்னு சொல்லுவாங்கள்ல. அப்படி வந்து விஜயோடைய பர்சனாலிட்டி, அவரோட டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் இன் பாலிடிக்ஸ், ஒரு பொலிட்டீஷியனாக எப்படி வந்து அவர் செயல்பட்டு இருக்காரு, அவங்களுடைய கட்சியோடைய லெவல் என்ன அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு சமூக பிரச்சனை வரும்போதும் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க.
ம்
அந்த வகையில் இந்நேரம் அவங்களுடைய இருப்பையும் காட்டியிருக்க வேண்டிய இந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா தவெக வாயை திறக்காமல் இருக்கிறது, பெருசாக எதுவுமே இதை பற்றி ரியாக்டே பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோதான் அவங்களுக்கு அரசியல் தெரியும், அரசியல் களமாடுதல் அவங்களுக்கு இவ்வளோதான் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இவங்களை நம்பி சிறுபான்மையினர் வந்து ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களாம் இப்போ யோசிக்கணும், இவங்களெல்லாம் நம்பி ஓட்டு போட்டால் நம்மளோட ஓட்டு வேஸ்ட்டாக, அதுக்காக இவங்களுக்கு போடாதீங்க இவங்களுக்கு போடுங்கன்னு சொல்ல, கண்மூடித்தனமாக இப்போ ஒரு புதுசாக வராரு அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேபி ஒரு சிறுபான்மை நம்பிக்கையை சார்ந்தவராக வந்து ஒரு கூட்டம் பார்க்கலாம்.
ம்
பட் அப்படி மட்டுமே நினச்சி யாருக்குமே ஓட்டு போட்டுறக்கூடாது. அது விஜய்க்குன்னு இல்லை, எந்த கட்சி தலைவருக்காக இருந்தாலும்.
ம்
அப்படி இருக்கிறப்போ இந்த இஷ்யூவையும் அவங்க உதாரணத்துக்குமா இப்போ வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு ஒவ்வொரு கோர்ட் ஹேப்பனிங்ஸாக இருக்கட்டும், சிபிஐ விசாரணையில் ஒவ்வொரு படியாக பல விஷயம் நடந்துகிட்டே இருக்குது.
ம்
அப்படி நடக்கிறப்போ திமுக வந்து பார்த்திங்கன்னா அந்த விசாரணையை எதிர்த்தோ இல்லை தடுக்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு சாதகமாக இருக்கோ இல்லை அவங்க பண்ண தப்பு வெளியே தெரியாமல் இருக்கிறதோ நிறைய விஷயம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்கணும், தினம் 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 அதை வந்து ஹைலைட் பண்ணி காட்டி பேசிட்டே இருக்கலாம்.
ம்
ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, ரெண்டு எதிரிகள், ஒன்று கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்றப்போ திமுக வெர்சஸ் தவெக தான் நீங்கள் சொல்கிறீங்க.
விஜய். ம்
அந்த அரசியலே தொடர்ந்து விஜயும் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் பண்ணல. எப்படி இவங்க வந்து திருப்பரங்குன்றம் மாதிரியான ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூக்கு வந்து இவங்க முதல்ல பேசுவாங்க, முதல்ல என்ன பேசணும்னு அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னே வந்து தெரியல. மேபி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த தலைவர்கள் ரிட்டையர்ட் ஆனவங்களாம் ஒரு ஒருத்தராக வந்து அவங்க கட்சியில் ஜாயின் பண்ணதுனால அவங்க இந்த பிரச்சனைகள்லாம் பல வருஷமாக பார்த்துருக்கனால இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆலோசனை சொன்னால் அதன் மூலியமாவது வாய் திறந்தால் பரவாயில்ல.
சேர்ந்துட்டு இருக்காங்க. ம்
ஆனால் அது கூட பிரச்சனையே அதுவே முடிஞ்சு வீட்டுக்கு போயிடும் போல இருக்குது.
ம்
அதான் வந்து தவெகவுடைய அரசியல் களமாடுதல். அப்படிதான் நம்ம வந்து இதை பார்த்து புரிஞ்சுக்க முடியும். யா,
சரி, எப்பயுமே வந்துட்டு bjp யை தடுக்கிறதுக்கு நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு dmk ஒரு ஒரு டைமும் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு இன்சிடென்ட்ல போலீஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ண ஆட்கள் அப்படின்னா இஸ்லாமிய மக்களை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ எப்படி இதை எடுத்துக்க, நாங்கள் தான் bjp யை தடுக்க இருக்கோம் அப்படின்றதை எப்படி எடுத்துக்க?
இல்லை, இது இரட்டை நிலைப்பாடு தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஜெயிலில் இருக்கவங்க ரொம்ப நாள்லாம் வெளில விடுவோம்னுவாங்க, ஆனால் வெளியே விட மாட்டாங்க. அவங்களுக்கு பரவல் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, கொடுத்த பரவலையும் டக்குன்னு வந்து முடிச்சுட்டு உள்ளே கூப்பிட்டுப்பாங்க. இது எப்போவுமே இவங்க வந்து இஸ்லாமியர்களின் காவலர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 21st சென்ச்சுரியில் ஒரு பெரிய ஒரு பொய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுக வந்து சொன்ன இஸ்லாமியர்கள் காவலர் அப்படின்ற பொய் தான். நீங்கள் தப்பி தவறி கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த அளவுக்கு பிரச்சனையே இருக்காது, அவங்களுக்கு ஏதாவது வந்து வாக்குறுதி கொடுத்தா செஞ்சு கொடுப்பாங்க.
ம்
ஆனால் திமுக மட்டும் தான் கரெக்டாக அவங்களை எப்போ எடுத்து ஒரு கேம் விளையாட்டுமோ விளையாடிப்பாங்க, எப்போ அவங்களுக்கு தேவையில்லையோ ஒழிச்சு வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதையும் தாண்டி முஸ்லீம்களை கைது பண்ணாங்க, இந்து அமைப்பினர் வந்து கைது பண்ணாங்கன்றதை தாண்டி இதில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இரு தரப்பில் யார் யார் மூலியமா ஒரு பாதிப்பு பாதகம் ஏற்படும்ன்ற ஒரு அச்சத்தில் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வந்து எல்லாருமே கைது பண்ணுறது வந்து ஒரு நான் சாதாரணமாக நடக்கிற விஷயம் தான்.
ம்
அப்படி பண்ணலனா தான் தப்பு. அப்படி இருக்கிறப்போ வந்து முஸ்லீம்களை மட்டும் கைது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா முன்ன நின்று களமாடுறது அவங்க இஸ்லாமியர்களுக்காக களமாடுற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் அவங்க கட்சியை சேர்ந்த 2-3 இஸ்லாமியர்களை வச்சு இதுக்காக பேச வச்சு இதுக்காக ஒரு மேலோட்ட அரசியலை பண்ணிட்டு கடைசியில் பலி கொடுக்க போகிறதே அவங்க இஸ்லாமியர்களை தான். ஏன்னா இவங்க ஜெயிக்கிறதுக்காக நான் ஸ்டார்டிங் ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஒரு ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணிக்கிட்டு.
ஆமாம், இதே வந்து ஒரு பழமை வாய்ந்த சர்ச் இருந்துச்சு, பரங்கிமலைக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா கிறிஸ்தவர்கள் ட்ரம்ப் கார்டு, அவ்வளோதான். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், சமூக சீர்கேடுகள் அதெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ண வந்தாங்களோ இன்னைக்கு எங்கள் கட்சியில் அந்த மதத்துக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க இறங்கி வராங்க. எதுக்கு வேணால் நாங்கள் ரெடி, ஒரு ஒரு நாளைக்கும் கொள்கையை மாற்றுறதுக்கு ரெடி. போன எலெக்ஷனில் வேலை தூக்கணும், இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு என்ன வேறு என்ன தூக்கணும்னு சொல்லுங்கள், நாங்கள் எதை வேணால் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், எந்த வேஷம் வேணால் போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்னு வந்துட்டாங்க அவங்க.
ம்
அப்படி இருக்கிறப்போ வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் இதெல்லாம் வந்து மற்ற கட்சிகள் பார்த்து கற்றுக்கணும். பாருங்க திமுக எப்படி அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
சார், இதுல பவன் கல்யாண் வந்துட்டு ஒரு டியூட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, முருகன் வந்து சனாதன கடவுள், அதனால முருகன் இருக்க மலையில பாத்துட்டீங்களா?
போதும் போதும் போதும், நான் படித்தேன்.
ஓகே,
ஏன்னா அது கீழே போயிட்டு நான் வந்து முழுசாக படிக்கிறதுக்கு கூட எனக்கு தெரியுது அங்கே எப்போதுன்னு. உங்கள் வேலையை பாருங்க லூ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே தான் இங்கேயும் சொல்கிறேன். அவங்க ஊர் பிரச்சனையை அவர் பார்க்கணும், நம்ம ஊர் பிரச்சனையை பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லையா? நம்மளெல்லாம் காப்பாற்றுறதுக்குன்னா நம்ம அப்பா ஸ்டாலின் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. சித்தப்பு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. அண்ணன் அறிஞர் அண்ணாமலை இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. தமிழகத்துலேயும்
நம்பிட்டே இருக்கோம் சார், பார்த்துப்பாங்க பார்த்துப்பாங்க பார்த்துப்பாங்கன்ற விஷயம்.
பார்த்துப்பாங்க. எங்க ஊர் ஸ்டார் vijay இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. உங்க படத்தை பல இடத்த அவரு நடிச்சிருக்காரு, அவர் படத்தை எடுத்து நீங்க நடிச்சிருக்கீங்க. உங்க ஊர்ல நீங்க ஹீரோவா இருந்துட்டு போங்க. எங்க ஊரின் துணை முதல்வர் கூட இல்லை, முதல்வர், வருங்கால முதல்வர் vijay இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. எங்க அண்ணன் இருக்காரு. இந்த விஷயத்துல ஒரு கரெக்டான ஸ்டாண்ட் யாராவது எடுத்து ரெண்டு பேர் தரப்புல இருந்தும் வெறுப்பை சம்பாரிச்சுப்போம் அப்படின்னா கூட உண்மையை தான் பேசுவேன். மக்களுக்கான அரசியல் இங்க இருக்கிற நம்ம தமிழர் அப்படின்னு பார்த்து இங்க இருக்கிற அமைதியை நிலைநாட்டணும், அது உடஞ்சிடக்கூடாதுன்னு பேசின ஒரே அரசியல் கட்சி தலைவர் seeman மட்டும்தான். இது அவர் முட்டுலாம் இல்லை. நிறையா இதே உங்கள் சேனல்லே வந்து எனக்கு seeman அவர்கள் ஏன் அப்படி பண்ணாருன்னு கேட்டு கீழே தமிழ்கிட்ட திட்டெல்லாம் வாங்கிட்டு போயிருப்போம். ஆனால் அவருடைய அறிக்கை பாருங்கள், நீங்கள் பவன் கல்யாணோட அறிக்கை இருக்குல்ல, அதை யாராவது படிச்சிருந்தீங்கன்னா அப்படியே நிறுத்திடுங்க. அது நிறுத்திட்டு நம்ம seeman அவர்கள் பேசுறதை பாருங்கள். seeman அவர்கள் நான் சொன்னதான் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அவர் சொன்னதான் நான் சொல்லியிருக்கேன்னு கூட வச்சுக்கோங்கப்பா. அவர் வந்து திமுகவும் பாஜகவும் எப்படி வந்து நம்மளை வச்சு இதை களமாக தமிழ்நாட்டை களமாக வச்சு ஒரு விளையாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, இதில் நம்ம சிக்கிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ பவன் கல்யாணுக்கு என்ன பிரச்சனை? திருவண்ணாமலைக்கே அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில், நாங்கள் வந்து திருப்பதிக்கு பேசலாமா? திருப்பதி கோயிலில் இருக்க பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசலாமா? என்ன சொல்லுவீங்க உடனே?
எங்க இடத்துல நடக்கிறதே நாங்க பாத்துக்கிறோம் பண்ணிக்கிறோம், நீங்க ஏன் உள்ள வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
எங்கள் சென்னையை திருப்பி நீங்கள் ஏமாற்றி வாங்கிட்டீங்கன்னு பழைய கதையை ஆரம்பிப்பீங்களே. அப்படி பார்த்தா நம்மளும் வந்து நம்மளோட இடம் தான் திருப்பதி. எனிவே அதெல்லாம் விடுங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க ஊர்லேயே நிறைய கோயில்கள் இருக்குது, அவங்க ஊர்லேயே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா படம் ஏதோ வரலையும், ஏதோ பிரச்சனைனால அவரோட படத்துக்கான பிரச்சனையை முடிச்சு விட்டு கொஞ்சம் அகண்டா 2 ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு காமெடி ரிவ்யூ பண்ணுவோம் நாங்கள், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அவர் ஏதோ ஒரு படம் நடிச்சார் ரீசெண்டாக, பேர் கூட ஞாபகம் இல்லை, ஃப்ரீயாக விடுங்க. நீங்கள் துணை முதல்வராக நல்லா நடிக்கிறீங்க, அதுக்காக வந்து இது ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். தமிழ்நாட்டு எலெக்ஷனில் பவன் கல்யாணம் உள்ளே இறக்குவாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், அவர் வந்து பிரச்சனை பண்ணுவார். ஏன்னா ஏன் புரியுதுல உங்களுக்கு, திமுகவுக்கு ஒரு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது மாற்று மொழி பேசக்கூடிய, குறிப்பாக தெலுங்கு பேசக்கூடிய நிறைய பேர் திமுகவுக்கு ஓட் பேங்காக இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும், அது திமுகவுக்கும் தெரியும்.
ஆமா.
அப்படி இருக்கிறப்போ அதை வந்து சிதறடிக்கணும்னா bjpக்கோ இல்லை அதிமுக கூட்டணிக்கோ இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு வந்து வேற யார்? பவன் கல்யாண். நீங்களாவது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஓட்டர்ஸ் தான் இருக்காங்க, எங்கள்கிட்ட வந்து தெலுங்கு அரசியல்வாதியே இருக்காரு, உங்கள்கிட்ட தெலுங்குலேயே பேசி பிரச்சாரம் பண்ணுவார். ஆனால் அவங்க அதுவும் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்துட்டு நாங்கள் சென்னையில் தான் படித்தா, சென்னை தான் எங்களோட செகண்ட் ஊரா அப்படி சொல்லிட்டு பேசிட்டு நம்ம ஊரை ஏமாத்துறது. ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சினி இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லா தொழில் முனைவோர்கள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாமே வந்து மாற்று மொழிக்காரங்க தான் கொலை வச்சுட்டு இருக்கீங்க. சரி, நல்லா வாழ்ந்துட்டு போங்க, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்ல.
ஆனால் அதையும் தாண்டி இங்கே வந்து உங்களோட அரசியலை வந்து கால் நீட்டி பண்ணலான்னு பார்க்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சொன்னார், என்னால் நம்ப முடியல. இவங்க தெலுங்கானா இருக்குல்ல, ஆந்திராலேருந்து உடங்குச்சு தெலுங்கானா. இப்போ ஆந்திரா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக தமிழ்நாட்டை உடச்சி நார்தன் பார்ட்டை அவங்க கூட அனெக்ஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு பிளானில் ஆந்திராக்காரர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு நம்பவே முடியல.
ம்
கான்ட்ரவர்சி, கான்ஸ்பிரசின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த ஒரு ஐடியா அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் திருவண்ணாமலையை வந்து முழுக்க முழுக்க பிடிக்க பார்க்குறாங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு தனி சப்ஜெக்ட் நம்ம பேசுவோம். அப்படி இருக்கிறப்போ எங்கள் ஊர் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோங்க, நீங்கள் உங்கள் ஊர் உங்கள் பிரச்சனையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்ல தோணுது.
சார், ஆக்சுவலாக ம்
இங்கே வந்து நம்ம வந்து தமிழர்களாக ஒன்றிணையணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துக்காக பேச வராருன்னு சொல்லிட்டு ஒரு மத ரீதியாக அதை பார்த்தோன்னா நமக்குள்ளேயே வந்து பிளவுபட்டு போயிடுவோம், அந்நியம் உள்ளே வந்துடுவோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ம் சார், நீதிபதி அப்படின்றவங்க சரியான தீர்ப்பு வழங்குறவங்க தான். ஆனால் அதை தாண்டி அவங்களோட பர்சனல் ஒப்பீனியனை ஒரு இடத்துல வைக்கிறது சரியானதா இருக்குமா?
சரி, அப்படி ஒரு நீதிபதி அவரோட ஒர்க் டைமில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஜட்ஜு வந்து ஒரு கோர்ட்டில் மட்டும் இல்லைங்க, வெளியில் வந்து ஒரு ப்ரைவேட் நிகழ்ச்சியில் ஒரு ஸ்டேஜில் ஏறி பேசினாலும் அப்போவும் அவர் ஜட்ஜு தான். உங்களுக்கு புரியுதா?
ம்
அங்கே கோர்ட்டில் கேஸ் நடக்காமல் இருக்கலாம், பட் ஹீஸ் அ ஜட்ஜ். அந்த போஸ்ட் அவருக்கு இருக்குது.
எக்ஸாக்ட்லி.
Is not retiring from that, right?
ம்
தூங்கும் போதும் ஜட்ஜு தான் அவர். பட் அவர் கருத்து அப்படிங்கிறப்போ வந்து சொல்கிறாருன்னா அது வந்து முழுக்க முழுக்க அது கோர்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி பார்க்க முடியாது, சரியா?
ம்
அது வந்து அவருடைய கருத்து கண்டிப்பாக அவருடைய ஜட்ஜ்மெண்ட்லையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அது அப்படி தான் வந்து பார்க்க முடியும். அப்படி இருக்கிறப்போ முழுக்க முழுக்க ஒரு நீதித்துறையை சார்ந்தவரை அவரோட சாதியை சொல்லி திட்டுறது, அவரோட மத ரீதியாக அவரை அசிங்கப்படுத்துறதும் தப்பு, திமுக செய்கிறதும். ஆனால் நீதித்துறை மட்டுமே இன்னும் கொஞ்சமாவது பியூராக இருக்குன்னு நம்பிட்டு இருக்க நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட ரீதியாக அவங்களோட விருப்பங்களுக்கெல்லாம் வந்து அதை வந்து உள்ளே திணிக்கிறதும் வந்து தப்பு. இதுக்கு மேலே நம்ம வந்து பேசினா வந்து நீதிபதிக்கு எதிராக பேசிட்டோம், நீதிமன்றத்துக்கு எதிராக பேசிட்டோன்றுவாங்க.
அப்படின்னு உங்களையே செஞ்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம், பட் அதான் உண்மை.
ம்
திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் தொடர்ந்து யாராவது இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டா உடனே அவங்க வந்து பிராமன் அப்படிங்கிறது. ஆனால் நடக்குது, இது மாதிரிலாம் லாபிலாம் இருக்குது. ஆனால் அதை வச்சு திமுக டபுள் கேம் விளாடும். ஒன்று, அவங்க பிராமணாலும் கிறிஸ்டியன் வந்துட்டா பார்த்தீங்களா கிறிஸ்டியன், அதனால தான் சாதகமாக கொடுத்துட்டாருன்னு. முஸ்லீமாக இருந்துட்டா முஸ்லீமாக இருந்தால் எப்படி மாதிரிலாம் ஜட்ஜாக மாறினாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி எந்த நீங்கள் பின்புலமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு முத்திரை குத்தப்பட்டு கேள்வி கேட்கப்பட்டு தான் இருக்கும். ஆனால் இதை புரிந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பாலை மாற்றி மாற்றி போடுறதுல திமுக வந்து கில்லாடிகள். அப்படி இருக்கப்போ அவங்க பண்ணுறதும் சில நேரத்தில் வந்து ஒரு நீதிபதி எந்த அளவுக்கு தனிப்பட்ட ரீதியில் அட்டாக் பண்ணுறதும் தப்பு.
ம்
சில நீதிபதிகள் தங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கையின் காரணமாக ஒரு கேஸையோ ஒரு பிரச்சனையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த கோர்ட்டையும் தாண்டி பல கருத்துக்களை சொல்லி அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்
சரி, இப்போ பெரிய பிரச்சனையே முருகரை வச்சு தான் இருக்கு. ஆனால் முருகருக்கு மச்சக்காவடி அப்படின்ற ஒரு விஷயமும் எடுப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் நிறைய பேருக்கு அது என்ன அப்படின்றது தெரியுமா அப்படின்றது தெரியல. ஸோ மச்சக்காவடினா என்னன்றது ஆடியன்ஸ்க்காக சொல்லிடுங்க சார்.
மச்சின் பேசிக் மச்சினா வந்து மீன்.
மீன். ம்
ஸோ இது வந்து இப்போ சொன்னால் கான்ட்ரவர்சி மாதிரி இருக்கும். முருகருக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம குலசாமிக்கெல்லாம் நம்ம கெடா வெட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து கெடாலாம் வெட்டியிருக்காங்க.
ம்
கெடா, கோழி, சேவல் எல்லாமே வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆனால் அதே மாதிரி அந்த ஒரு வழியில் வந்தது தான் மச்சக்காவடி. மீன்களை எடுத்துகிட்டு போயிட்டு படைக்கிறது அப்படிங்கிற அந்த காவடி.
ம்
அதனால தான் அந்த காவடியெல்லாம் இருந்திருக்கு, அந்த பழக்கம்லாம் இருந்திருக்கு. எனக்காக அப்படி ஒரு பேர் இருக்குது
ம் அண்ட் காவடி தூக்கும் போதே மீனெல்லாம் வந்துட்டு ட்ரா பண்ணி எடுக்கிறதெல்லாம் இருக்கு.
இருக்கு. ஸோ ஆனால் கால ஓட்டத்தில் இதெல்லாம் வந்து மாற்றப்பட்டுருச்சு.
ம்
வேற்று மொழியாளர்கள் இங்கே வந்து நம்ம தமிழ் ஓதுவார்கள் என்னைக்கு கோயில்கள்லேருந்து வெளியேற்றப்பட்டார்களோ, அப்போ மாட்டு மொழி பேசக்கூடியவங்க இல்லை தங்கள் தான் வந்து ஒரு பெரிய கடவுளுக்கு தலையிலேருந்து பிறந்தவங்கன்னு நினச்சிட்டவங்க என்னைக்கு கோயிலை டேக் ஓவர் பண்ணாங்களோ அன்னையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தமிழர்களின் வழிபாடு வழக்கங்கள் வேறு மாதிரி மாற்றப்பட்டு இன்றைக்கி நம்ம பார்க்குற வழக்கங்கள் தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
இதில் நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட இன்றைக்கி வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அது கான்ட்ரவர்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கா, நம்மளோட வழக்கங்கள்லாம் வந்து மாற்றப்பட்டுச்சு.
ம்
ஸோ இப்போ இந்த மலையிலேயே வழிபாடுகள் ஒரு காலகட்டத்தில் வேறு மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு முருகன் கோயிலில். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலி எல்லாமே சேஞ்ச்.
சேஞ்ச் ஆயிருக்கு.
நடுவில் வந்து வேற்றுமொழியாளர்கள் வந்து ஏற்படுத்துகிற மாற்றத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதெல்லாம் வந்து நீங்கள் மச்சக்காடுனா என்ன அப்படின்னு கேட்டு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அந்த நிலமையில இருக்குது.
ம் கண்டிப்பா இந்த நேர்காணல் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு என்னென்ன நடக்குது, ஏன்னா எலெக்ஷன் பக்கம் வர வர எக்கச்சக்கமான பிரச்சனைகளும் வந்துட்டே இருக்கு.
இதை முடிஞ்ச அளவுக்கு மில்க் பண்ணுவாங்க ரெண்டு கட்சியும், முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து ஆதாயம் தேட பார்ப்பாங்க.
ம்
ஸோ நம்ம இதை வந்து நீங்கள் ஆடுற வரைக்கும் ஆடுங்கப்பான்னு தூரத்தில் வந்து பார்த்துட்டு போயிடணும். நம்மளும் உள்ள இறங்கி ரியாக்ட் பண்ணோம்னா அவங்க வின் பண்ணிருவாங்க. ஆமாம்,
பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது பார்ப்போம். நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.